தெற்கு மாநகர செயலாளர் மாமன்ற உறுப்பினர் கே ஆர் டி பாண்டி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
வழியிலே வந்த புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் தலைமையிலே இன்று நடைபெற்ற புதுக்கோட்டை மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளர்.
தேவைன்னா அப்புறம் நகர பேரவை சார்பா, ஒன்றிய பேரவை சார்பா, மாவட்ட பேரவை சார்பா எழுப்பிக்கலாம். மாப்பிள்ள மாடு கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க பாப்பா. அவங்க சுத்திட்டான், கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க. பிரேமாக்கா, கொஞ்சம் நல்ல
நல்ல ஈஸியாக
ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நெடுஞ்செழியன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆசீர்வாதத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதலுடன் புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் சார்பாக நடைபெற்ற துண்டு பிரச்சாரத்திற்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மறவர் மாவட்ட கழகத்தினுடைய செயலர், முன்னாள் அமைச்சர், எனது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்னும் சிறப்பாக செயலாற்றிய பணியாற்றிய அன்பு தம்பி பேரவையினுடைய மாநகர செயலர் பாண்டியன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட அம்மா பேரவையினுடைய தலைவர், பொருளாளர், இணை செயலாளர், துணை செயலாளர், துணைத் தலைவர் உள்ளிட்ட மாவட்ட அணியுடைய பொறுப்பாளர்களே, மாவட்ட ஒன்றியத்துடைய அனைத்து ஒன்றியத்திலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய ஒன்றியத்துடைய பேரவை பொறுப்பாளர்களே, நகர பேரவை பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் விசிஆர் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் விஆர்எஸ் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் கருப்பையா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் பாலு, அண்ணாதுரை மற்றும் அனைத்து ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, பத்திரிகை நண்பர்களே, இவரால் உருவாக்கப்பட்ட திட்டம். அதே போன்று நான் அடிக்கடி சொல்வேன், காவேரி குண்டாறு வைகை இது வந்து பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த திட்டம், மன்னர்கள் கொண்டு வர முடியவில்லை, அதுக்கு பிறகு ஆண்டவர்கள் கொண்டு வர முடியவில்லை. அந்த திட்டத்தை முழுமையாக கொண்டு வந்த முழு பங்கு நம்முடைய பொதுச் செயலாளர்களுக்கு, நம்முடைய அமைச்சர்களுக்கு தான் சாரும். இது உண்மை. இதை நான் பல முறை அவரிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். கரிகால சோழன் கல்லணையை கட்டினான், தென்குயிக்கு வந்து முல்லை பெரியாரை கட்டினான். அதே போன்று வைகை குண்டாறு அணை நம்முடைய நம்ம மாவட்டத்தைச் சேர்ந்த நம்முடைய இயக்கத்தினுடைய தளபதி, நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலர் விஜயபாஸ்கர் கட்டினார் என்பதுதான் உண்மை. எனவே இந்த நேரத்திலே நான் பல முறை அதை பாராட்டியிருக்கின்றேன். இந்த நேரத்திலே பதிவு செய்து வருகின்றிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எனது மீண்டும் மீண்டும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.